அறுபத்து மூன்று நாயன்மார்கள் நாயன்மாஸ் என்பவர்கள் கி. பி. ஆறு முதல் எட்டாம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் வாழ்ந்த சிவபெருமானின் தீவிர பக்தர்கள் ஆவர். இவர்களை சைவம் போற்றும் முக்கிய அடியார்களாக கருதப்படுகிறது. இவர்கள் தங்களின் பக்தியாலும் இறைச்சேவையாலும் பெரும் புகழ் பெற்றவர்கள். நாயன்மார்களின் வரலாறு மற்றும் முக்கியத்துவம். பக்தி இயக்கம். நாயன்மார்கள் தென்னிந்தியாவில் பக்தி இயக்கத்தை வளர்ப்பதில் முக்கிய பங்காற்றினர். இவர்களது பாடல்கள் மற்றும் வாழ்க்கை வரலாறுகள் மக்கள் மத்தியில் சிவபக்தியை பரப்பின. சமூக பின்னணி. நாயன்மார்கள் வெவ்வேறு சமூக பின்னணிகளைச் சேர்ந்தவர்கள். இதில் அரசர்கள், அர்ச்சகர்கள், வேளாளர்கள், வணிகர்கள், வேடர்கள், விவசாயிகள், குயவர்கள், நெசவாளர்கள் மற்றும் பெண்கள் என பலரும் அடங்குவர். இது பக்திக்கு சமூக வேறுபாடுகள் இல்லை என்பதை எடுத்துக்காட்டுகிறது. முதல் தொகுப்பு அறுபத்து மூன்று நாயன்மார்களின் பட்டியல் முதன்முதலில் சுந்தரமூர்த்தி நாயனாரால் சுந்தரர் அவரது திருத்தொண்ட தொகை என்ற பதிகத்தில் தொகுக்கப்பட்டது. இதில் அவர் தன்னை அடியார் அடியான் என்று கூறிக்கொண்டார். விரிவான வரலாறு. பன்னிரண்டாம் நூற்றாண்டில் சேக்கிழார் தனது பெரிய புராணம் திருத்தொண்டர் புராணம் என்ற காவியத்தில் ஒவ்வொரு நாயன்மாரின் வாழ்க்கையையும் விரிவாகவும் உணர்வுபூர்வமாகவும் பதிவு செய்தார். இது தமிழ் இலக்கியத்திலும் சைவ சமயத்திலும் ஒரு முக்கிய நூலாக கருதப்படுகிறது. பக்தி வழிமுறைகள். நாயன்மார்கள் வெவ்வேறு விதமான பக்தி வழிமுறைகளை பின்பற்றினர். சிலர் தங்கள் வாழ்நாள் முழுவதையும் சிவ சேவைக்காக அர்ப்பணித்தனர், சிலர் கவிதைகள் பாடினர், சிலர் தங்கள் அன்பையும் நம்பிக்கையையும் கடுமையான சோதனைகள் மூலமாக வெளிப்படுத்தினர். சில குறிப்பிடத்தக்க நாயன்மார்கள். அறுபத்து மூன்று நாயன்மார்களில் சிலர் மிகவும் பிரபலமாக அறியப்படுகிறார்கள். அப்பர் திருநாவுக்கரசர் பல்லவ மன்னன் மகேந்திரவர்மனை சைவ சமயத்திற்கு மாற்றியவர். தேவார பதிகங்களை இயற்றிய நால்வர்களில் ஒருவர். திருஞானசம்பந்தர் குழந்தை பருவத்திலேயே சிவபெருமானின் அருளை பெற்று பதிகங்கள் பாடியவர். தேவார பதிகங்களை இயற்றிய நால்வர்களில் ஒருவர். சுந்தரர் நாயன்மார்களின் பட்டியலை முதலில் தொகுத்தவர். தேவார பதிகங்களை இயற்றிய நால்வர்களில் ஒருவர். மாணிக்கவாசகர் திருவாசகம் மற்றும் திருக்கோவையார் போன்ற பக்தி நூல்களை இயற்றியவர். நால்வர்களில் ஒருவர். கண்ணப்ப நாயனார் தனது கண்களையே சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கத் துணிந்த தீவிர பக்தர். காரைக்கால் அம்மையார் பெண் நாயன்மார்களில் ஒருவர். இறைவனின் பேய்க்கணங்களில் ஒருவராக வாழ விரும்பியவர். நாயன்மார்களின் போதனைகள். நாயன்மார்களின் வாழ்க்கை மற்றும் பாடல்கள் நிபந்தனையற்ற அன்பு, பக்தி, சேவை மற்றும் தியாகம் ஆகியவற்றை வலியுறுத்துகின்றன. எந்தவொரு சமூக பின்னணியில் உள்ளவரும் உண்மையான பக்தியால் இறைவனை அடைய முடியும் என்பதை இவர்களின் கதைகள் நமக்கு உணர்த்துகின்றன. நாயன்மார்களின் பெருமைகளை இன்றும் தமிழகம் முழுவதும் உள்ள சிவாலயங்களில் கொண்டாடப்படுகிறது. மேலும் அவர்களின் கதைகள் பக்தி மார்க்கத்திற்கு வழிகாட்டு.